வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னாக்க, குறைந்த விலையிலே வீட்டில் எப்படி ஈஸியாக கலர் கோலமாவு செய்யலாங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஃபுட் கலர் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 5 கலர் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இப்போ வந்து எல்லா கலர்லேயுமே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எல்லா கலருமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு இது கூட பார்த்திங்கன்னா நம்ம எப்போ யூஸ் பண்ணுற கோலமாவு தான் இப்போ வந்து இதில் வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கையாட்டி உடச்சி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கும் பிறகு இதை வந்து காய வைக்கிறது தாங்க. இதை வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்லையே தான் காய வச்சு எடுத்துக்கணும். காஞ்சதுக்கு பிறகு இதை வந்து ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கணுங்க. ஜல்லடை வச்சு சலிச்சு எடுக்கிறப்போ அந்த திப்பிப்பி எதுவும் இருக்காது. நம்ம கோலம் போடுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப மாவு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்கு தான் வந்து ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கிறது. இது மாதிரி நம்ம வந்து எப்போவுமே வந்து வீட்டில் வந்து இருக்கிற கலரை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். பார்த்திங்கனாக்கா ஃபுட் கலர் இல்லைன்னு சொன்னாக்கா பரவாயில்லை, க்ரீன் கலருக்கு இலைங்களை வந்து அந்த புதினா இலை, துளசி இலை, இது மாதிரி இலையெல்லாம் அரைச்சி சாறு எடுத்துக்கலாம். ரெட் கலருக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். இங்கு பெண்ணுக்கு யூஸ் பண்ணுற ப்ளூ கலர் அதை யூஸ் பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கனாக்கா உஜாலா வந்து ட்ரெஸ்ஸுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கலர் யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி பண்ணலாம். எல்லோ கலருக்கு வந்து சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மெரூன் கலருக்கு வந்து நம்ம வந்து செங்கல்ல வந்து பொடி பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்து நம்மக்கிட்ட வந்து என்ன குறைஞ்ச விலையில் வந்து கிடைக்குதோ அந்தந்த பொருள்லாம் சேர்த்து நம்ம வந்து கலர் கோலமாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அதை விட வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் கலரை வச்சு நம்ம ட்ரை பண்ணுறது. ஏன்னு சொன்னால் எல்லாமே வந்து அரைச்சி அது இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணணும். ஆனால் ஃபுட் கலருங்கிறப்போ ஈஸியாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கோலமாவு சேர்க்க போகிறோம். அவ்வளோதான், ஈஸியாக வந்து நான் இது முடிஞ்சிடும். அதனால தான் நான் வந்து இப்போ நான் ஃபுட் கலர் எடுத்து எல்லாத்தையுமே பண்ணியிருக்கேன். நமக்கு பிடிச்ச மாதிரி இப்போ வந்து ஃபுட் கலரில் பார்த்தா நிறையா கலர் வந்து கிடைக்குது. இன்றைக்கி பாருங்கள், நான் ஒரு 5 கலர் தான் எடுத்திருக்கேன். 5 கலரும் பார்க்குறது எவ்வளோ சூப்பராக இருப்பார். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் நம்ம வந்து ஈஸியாக வந்து கலர் கோலமாக ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மார்கழி மாதத்துக்கு நம்மளே ரெடி பண்ணி இது மாதிரி கோலம் போடுறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குறைஞ்ச விலை, ஒரு 20 ரூபாய்க்கு வெள்ளை கோலமாவு நம்ம வாங்கினோம்னு சொன்னாக்க அது வந்து ஒரு 10 கலருக்கு மேலே வந்து நம்ம வந்து கலக்கலாங்க. அதே வந்து நம்ம வந்து கலர் கோலமாக வந்து கடையில் போய் வாங்கினோன்னா 20 ரூபா சொல்லுவாங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி வச்சுட்டு கோலம் போட்டு பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.